நாராயண நாராயண.
பல்லு விளக்காத போன நாத்தவாயனா
ஏழுமலை பொன்னுராமா, ஒரடி ஈரடி உலகளந்த மாயா
ஏழு மலை பண்றாமா ஒரு அடி இரடி ஒரு ஒரகல்ட்டி மாயவா
நமச்சிவாயா
இழிச்சவாயா புழைச்ச கண்ணா
சிவச்சிவா சிவச்சிவா ஸ்ரீமந்த நாராயணா
சவுசவா சவுசவா சீமான கடைக்கார நாராயணா
ஏழுமலை பொன்னுராமா
ஏழு மலை பண்றாமா
ஆத்தா கருமலை
அத்தோட்டு பிள்ளைக்கு ரெண்டு மலை வில்லோடு கட்டுது பண்ணி ரெண்டாயிரம் ஆணி
தண்டாயுதபாணி அரகரா அரகரா அரகரா
அரகடா அரகடா அரகடா
கருப்பனாரே.
ரெண்டு சம புழைச்சனாரே.
ஏன்டா இப்படி தப்பு தப்பா பேசுற?
ஏ சாமி
தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிற சாமியை பத்தி
யாரு செச்சே என் வாயில அப்படி வரவே வராதுங்க.
யார் வாயில?
என் வாயில
எனக்கு அப்படியே சாபத்தை கொடுத்துடுவேன். அம்மா
நீங்க சாமத்து கொடுத்தா என்ன, விடிகால கொடுத்தா என்ன?
சாபத்தை கொடுக்குறதா
சாபம்னா என்ன சாபம்? நைட்டா?
ஓ அப்படி சாபமா?
நைட் நேரத்துலையா?
திங்கிறதுக்கு பார்த்தியா?
ஆ சாமத்து கொடுப்பீங்களா?
ம்
அதுக்கு தான்
கொண்டா கழுவி வச்சுட்டாங்க.
அடையா நலமாக இருக்கிறாய் இல்லவா?
குருவே. ஆ நல்லா நகரங்க, நல்லா இருக்கிறேங்க,
ஏய் நல்லா இருக்குன்னு சொல்ற, சந்தோஷமா சொல்ற. ஏன்டா இப்படி
நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறேங்க.
ரொம்ப சந்தோஷப்படாத, நல்லா இல்லை.
ஆ சரிங்க.